வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நிகழ்வையும் தீர்மானிப்பது, ஒவ்வொரு அசைவுகளையும் தீர்மானிப்பது கிரகங்கள் மட்டுமே. கிட்னி தொந்தரவு சிலருக்கு வரும், எல்லாருக்குமா வரும்? சிலருக்கு வரும். யார் யாருக்கெல்லாம் வரும்? யாருக்கெல்லாம் பயம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு கிட்னி தொந்தரவு உண்டு. எதை எடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் பயம்னு யோசிக்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட நபர்களுக்கு இயல்பாக கிட்னி தொந்தரவு வந்தே தீரும். ஜோதிடமாக சொன்னால் மோட்ச திரிகோண வீடுகள் என்று சொல்லக்கூடிய கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய வீடுகளில் சுக்கிரன், சந்திரன் இணைந்து திரிகோணமாக இணைந்திருக்கும் நபர்களுக்கும் இப்படிப்பட்ட பயம் உண்டு. இவங்க அதை சரி பண்ணுவாங்களா, சரி பண்ண முடியாதா, இதெல்லாம் தசாபுத்தி அந்தரம் கோச்சாரம் முடிவு செய்யும். ஆனால் இந்த நிகழ்வு உண்டு. நன்றி நண்பர்களே.